நண்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட வாசஸ்பதி சுந்தரமூர்த்தியோட அன்பான வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரிஷபராசி கார்த்திகையில் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீஷத்தில் 1, 2 ஆகிய 9 நட்சத்திர பாதங்கள் கார்த்திகை 2ல் துவங்கி மிருகசீஷம் 2 வரைக்கும் 9 நட்சத்திர பாதங்கள் இந்த ரிஷபராசியில் இருக்குது. ரிஷபராசிக்காரவங்க ஒரு முரட்டுத்தனமான சுபாவம் உள்ளவங்க. அவங்களுக்கு சனி பகவான் முழு சுபராக வருவார். ஏன்னா 9, 10க்கு அதிபதியாக சனி வர்றவர். அவர் தான் பேரையும் கொடுப்பார், வேலையும் கொடுப்பார், செல்வத்தையும் கொடுத்துப்பார். உங்கள் வம்சம் தழைத்தவங்க அனைத்தையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு கிரகம் உங்களுக்கு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி. ஆனால் சனியோட பலன் இருக்க இடத்த விட பார்க்குற இடத்துக்கு எடுத்துருவார். அதனால் இந்த சனிப்பெயர்ச்சியானது ரிஷபராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, என்ன பிரச்சனைகளை கொடுக்க போகுது. போன 2.5 வருஷமும் நீங்கள் பெருசாக ஒன்றும் பாதிச்சிருப்பீங்கன்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன கவலைகள், வாழ்க்கையில் டென்ஷன்கள் வந்து போயிட்டே தான் இருக்கும். மேடு பள்ளங்கள். ஏன்னா தினமும் மாறுற கோள் சந்திரன் இருக்குது, செவ்வாய் மாத கோள் இருக்குது, புதன் மாத கோள் இருக்குது, சூரியன் மாத கோள் இருக்குது, சுக்கிரன் மாத கோள் இருக்குது, வருஷ கோள்னு பார்த்தா குரு இருக்குது, 1.5 வருஷம் மாறுற கூடிய ராகு அது. இதுங்களோட நிலைமையை அனுசரித்து உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவாக நல்ல விஷயமான விஷயங்கள் தான் நடந்துக்கிட்டு இருந்திருக்கும். கவலையே பட்டிருக்க தேவையில்லை. ஏன்னா 12ல் போய் குரு இருக்கிறதுனால, 8ஆம் அதிபதி 12ல் போய் இருக்கிறதுனால ஒரு விரயம் இருந்திருக்கும். அது சுப விரயமாக தான் பண்ணியிருப்பீங்க. கடன் வாங்கி ஏதாவது ஒரு வீடு கட்டியிருப்பீங்க, ஒரு நிலம் வாங்கியிருப்பீங்க, உங்கள் பிள்ளைங்களுக்காக ஒரு நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணியிருப்பீங்க. இப்படி ஒரு நல்ல விதமான விஷயங்களாக செலவாக இருக்கும். இப்போ வேலையை பொறுத்த வரைக்கும் ஏன் என்னடா பொல்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி சலிப்பான மனநிலையில் தான் இருந்திருப்பீங்க. ஏன்னா இப்போ வேலைங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மன திருப்தியை இப்போ கொடுத்துருக்காது. கடினமாக உழைக்கக்கூடிய நீங்கள், ஆனால் பாதி நேரம் உழைச்சிவிட்டு மீதி நேரம் ஓபி அடிக்கிற மாதிரி இடத்துல இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு புது பொறுப்பு வரப்போகுது, புதுசாக வேலை மாற்றம் வரப்போகுது. ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க இன்னும் வெளிநாடு போகலாமா இல்லை இங்கேயே கடை கண்ணி வச்சு பொழைச்சிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வெளிநாடு போகிறதுக்கான யோகம் வருது. வண்டி வாகனத்தோட ஆதாயம் இருக்குது, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்க போகுது. இப்படி நல்ல காலம், நல்ல டைம் வந்துட்டுருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ ஏப்ரல் மாதம் குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது லாபாதிபதி உங்களோட ராசிக்கு வராரு, 5ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. உங்கள் திறமைகள்லாம் பளிச்சிட போகுது. 9ஆம் இடத்தை போய் குரு பார்க்க போகிறாரு. அப்போ உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு வரப்போகுது. 10ல் போய் 10ஆம் அதிபதி ஆட்சி பெற்று உட்காரும் பொழுது வேலை மாற்றம் நல்ல விதமான மாற்றமாகவே இருக்கும். இது வரைக்கும் உங்களை அங்கீகாரம் பண்ணியிருக்க பார்த்தாங்க, அலட்சியப்படுத்துவாங்க.
ஆமாம், என்னடா இவனுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உங்களோட வேலை என்ன, உங்களோட மதி என்ன, உங்களோட மதி நுட்பம் என்ன, இதெல்லாம் புரிஞ்சிக்க போகிறாங்க. அதுக்கான டைம் அற்புதமான டைமாக கூடிக்கிட்டு இருக்குது. இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும்னா, சனி வந்து 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 12ஆம் பார்வை, அதாவது 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை, இந்த 3 பார்வையாக உங்களோட 4ஆம் வீடு, 7ஆம் வீடு, 12ஆம் வீடு ஆகிய இந்த இடங்களை பார்க்க போகிறாங்க. இப்போ இதை பார்க்குறதுனால என்ன ஆகும்? 5ஆம் வீட்டை பார்க்குறாரு. 5ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது குழந்தைகள் வழியில் சில மனக்கசப்புகள், கொஞ்சம் வீட்டில் சொன்னதை கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் வயசுக்கு வந்த பசங்களாக இருந்தால் அவங்க போக்குக்கு விட்டு கொஞ்சம் பிடிங்க, வேறு வழி கிடையாது. இந்த காலத்தில் பிள்ளைங்களாம் அப்படி தான் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் விட்டு பிடிங்க. 5ஆம் இடம்ங்கிறது ஒரு படிப்பில் உயர் படிப்புக்கு நீங்கள் போயிருக்கீங்க, ஒரு ஹையர் ஸ்டடீஸுக்கு போயிருக்கீங்களா, 1க்கு 2 தடவை படித்து ஞாபகம் வச்சு எழுதுங்க. உங்களோட பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும். தூக்கம் வராது. ஃபஸ்ட்டாக நல்லா தூங்கிட்டு இருந்திருப்பீங்க, கொஞ்சம் தூக்கத்தை பிரச்சனை இருக்கும். திருமண தடை, 7ஆம் இடத்தை பார்க்குறாருல, திருமண தாமதம் நடக்கும், திருமண தடை இருக்கும். இதுக்கெல்லாம் சின்ன வழிபாடு சொல்கிறேன். எங்கேயும் வாக்குவாதத்தை தவிருங்க, யார்கிட்டையும் வாக்கு கொடுக்காதீங்க. ரெண்டாவது, நீங்கள் பெண்ணாக இருந்தால் கணவர்கிட்டையும், ஆணாக இருந்தால் மனைவிட்டையும் விட்டு கொடுத்து போங்க. இது உங்களுக்கு நல்லதை நடக்கும். சுதர்சன பெருமாளுக்கு சனிக்கிழமையில் போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு, துளசி அர்ச்சனை பண்ணிவிட்டு 8 விளக்கு ஏற்றிட்டு வாங்க. 5 நல்லெண்ணெயை போடுங்க, 3 நெய் விளக்கு போடுங்க. உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அனைவருக்கும் எல்லா நலனையும் அந்த அம்பாள் வாரி வழங்குவாராக. நன்றி, வணக்கம்.